ஹாய்ங்களோ வணக்கம் விவசாய பெருமக்களே. தற்போது நீங்கள் பார்ப்பதா வந்து பார்த்தீங்கன்னா புகையிலையை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி அழகாக பிரமாதமாக வந்து காய வச்சிருக்கிறத வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு புகையிலை சம்மந்தமான வீடியோ நிறைய போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பியூர் ஏரியாவுக்கு உட்பட்டதுங்க. எங்கள் ஊர் குலதெய்வம் கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு காட்சி வந்து எனக்கு கிடைச்சிது. ஸோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த புகையிலை செடியெல்லாம் காமிச்சிருக்கு தெரியுங்களா? ஸோ இந்த புகையிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பிரமாதமாக வெட்டி இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காய வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு புகையிலை, தொண்டு புகையிலை, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடையிலலாம் வாங்குறீங்களங்க, அதான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வெயில் நல்லா காய வச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கவனிக்கப்பட வேண்டியது அதனுடைய காரம் வந்து குறையக்கூடாதுங்க. ஏன்னா அந்த காரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா போதையை கொடுக்கு. ஸோ அதனால் காரம் வந்து குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, டிப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த விவசாயிகள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இது ஒரு வாணிப பயிர், நல்ல ஒரு லாபகரமான பயிர். ஆதி காலத்தில்.